ஐயா, இன்னைக்கு சண்டே கிளாஸ்ல ஜாலியா இருந்துச்சு. ஏசப்போட வார்த்தை எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா ச்சே, சீக்கிரமா முடிஞ்சிச்சு. அடுத்த வாரத்துக்குள்ள நம்ம சீக்கிரமா போய் ஏசப்போட வார்த்தை எல்லாம் கேட்டுக்கலாம். ஜாலி சின்ன பையனை தப்பு கணக்கு போட்டியா?
யார் அந்த பாப்பா ஜாலியா பாட்டை பாடிட்டு வருது?
ஓங்கி அடிச்ச ஒன்றரைக்கான வெயிட்டு தானையா?
ஓ குட்டி,
யார் அது நம்மளை கூப்பிடுது? என்ன அங்கிள் கூப்பிட்டீங்க?
என்ன பாப்பா ஜாலியா பாட்டு பாடிட்டு போற?
அதுவா, இன்னைக்கு சண்டே கிளாஸ்ல ஜாலியா இருந்துச்சு, அதனால தான் ஜாலியா பாட்டு பண்ண போறேன்.
அப்படியா? ஏசப்பானா உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
என்ன இப்படி கேக்குறீங்க? ஏசாப்பாக்குன்னா சின்ன பசங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நம்மலாம் அப்போ சர்ச்சைக்கு போகும்பொழுது ஸ்நாக்ஸுக்காகவும் அந்த கேக்குக்காகவும் தான் போவோம். ஆண்டவரோட வார்த்தையை கேட்கவே மாட்டோம். ஆனா இப்போ இந்த காலத்துல சின்ன பசங்க எவ்வளவு அழகா ஆண்டவரை நேசிக்கிறாங்க பாத்தியா? ஆண்டவர் எப்பவுமே உன் கூடயே இருப்பாரு. உன் பேர் என்ன?
என் பேர் Nancy uncle.
Nancy, super name. ஆண்டவர் உன் கூடயே தான் இருக்கிறார். இந்த வயசுல ஆண்டவர் அவளை நேசிக்கிறீங்க. அவரோட அன்பு அவ்வளவு அழகா சொல்றேன். பயப்படாத, ஏசப்பா உன் கூடயே இருப்பாரு.
Thank you uncle.
சரி நான்சி, பாய்.
சரி அங்கிள், பாய்.